சென்னை அந்த குரோம்பேட்டையில் அங்கே ஒரு குடியிருப்பு இருக்குது. அங்கே வந்து பிரகாஷ் ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் புகார் கொடுத்துருக்கார். என்ன புகார் கொடுத்துருக்காருன்னா, காட் அப்படின்னு சொல்லி ஒரு குளோபல் ஆர்கனைசேஷன் ஃபார் டிவினிட்டி அப்படின்னு இந்த முரளிதர சுவாமிகள் அவங்க வந்து எப்பவும் சும்மா நாம சங்கீர்த்தனம் சொல்லக்கூடிய அந்த இது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இதை சொல்லக்கூடிய இதுதான். அங்கே வந்து ஒரு நாம சங்கீர்த்தனம் நடந்திருக்கு. அந்த நாம சங்கீர்த்தனம் இந்த பிரகாஷ் ராமச்சந்திரருக்கு நா ரசமாக காலையில் காதில் விழுந்திருக்கு போல இருக்கு. ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, இது வந்து இங்கே யாருமே நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி இவர் வந்து கோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கை அவசர அவசரமாக எடுத்த நீதிமன்றம் என்னன்னா, இனிமே இது போன்ற அது கூட்டு பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை தான் வலிமை அப்படின்னு சொல்லுவோம். அந்த கூட்டு பிரார்த்தனை இனிமே நடக்கணும்னா கலெக்டரோட முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரியை ஒரு மேற்கோள் காட்டி, நான் ஏற்கனவே இதே மாதிரி இந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, அதனால கலெக்டரிடம் முன் அனுமதி அவசியம் அப்படின்னு. இப்போ இதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஒரு ஐயப்பாடு வருதுன்னா, இனிமே ஐயப்பன் பூஜையெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. நீங்க தான் சொல்லணும்.
எனக்கு இந்த செய்தி அதிர்ச்சி அல்ல. ஏன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி ஆல்மோஸ்ட் பெட்ரிடனாக இருந்த நேரம், அப்போ வந்து என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அத்தினாபுரம் பகுதியில், இது வந்து ரா குரோமேட்டர் ராதா நகர், அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி, அவர் நித்திய அக்னிஹோத்ரி.
குரோம்பேட்டை ராதாநகர். ம்
அவர் வந்து தீயை வளர்த்து அந்த வழிபாடு, அக்னி வழிபாடு அதை செய்யக்கூடியவர், காலை மாலை செய்யக்கூடியவர்.
ம்
அவர் வந்து வீட்டில் ஹோமமும் செஞ்சு வழிபடக்கூடியவர். பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு கிறிஸ்துவர். அவர் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குறாரு, இவர் எனக்கு பிரச்சனை பண்ணுறாரு, இவர் வீட்டிலேருந்து வர புகை வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு. எங்கள் மாமா அந்த பகுதியில் வசித்தார். எங்கள் மாமாவும் என்ன மாதிரி அமைதியானவர், வம்பு தும்புக்கெல்லாம் போக மாட்டார். அப்புறம் அவர்கிட்ட சொன்ன உடனே அவர்
இனிமையான வார்த்தைகள் அது போன்ற
நல்லா ரொம்ப இதாக இருக்கக்கூடியவர். இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி காலமாகிட்டார், உங்களுக்கும் தெரியும் அவரை. அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டை விட்டு விசாரிக்க சொன்னார். ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த கிறிஸ்டியன்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது தான் அவருக்கு ஒரு உள்நோக்கம் இல்லை. ஆனால் பக்கத்தில் இருந்த இன்னொரு ஹிந்துக்கு, அவர் வந்து ஒரு அப்பர் காஸ்ட்டை சேர்ந்தவர், இன்னொரு பிராமணரும், இவங்க எல்லாருமே என்னங்க அது டெய்லி புகை வருது, என்னை பார்க்க உடம்பு சரியில்லாமல் இருந்து பார்க்க வந்தவங்க, அவங்களும் ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவங்க. அவங்கள்ட்ட சொன்னபோது இந்த இது சில இடங்கள்ல நான் எங்களுக்கு நாங்களே கூட எங்கள் வீட்டில் இதெல்லாம் செய்யும்போது பிரச்சனையாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம் அப்படின்னாங்க. அப்புறம் வேற ஒரு நண்பர் நம்ம அமெரிக்கா சாரதிகிட்ட பேசிட்டு இருந்தபோது, இதுக்கு வந்து ஒரு டெக்னாலஜியாக கூட நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு, அவர் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் எவ்வளவு தூரம் இப்போ இதாயிடுச்சுன்னா, நீங்கள் வீடு பார்த்து ஒரு முற்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பிராமணரே ஒரு வீடு பார்த்து நீங்கள் வீட்டில் தவசம் செய்வீங்களா, வீட்டில் ஹோமம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு.
உன் வீட்டில் கூட
எவனாவது தட்டுக்கிட்டு போய் இல்லைங்க நாங்கள் வந்து ஆச்சார அனுஷ்டானத்தோட இதெல்லாம் செய்யக்கூடியவன்னு சொல்லிட்டா உனக்கு வீடு கிடையாதுன்னுறான். என்ன காரணம்னா, இந்த வீட்டில் பல ஹோமங்கள் நடைபெற்றிருக்கு, இந்த வீட்டில் பல வழிபாட்டு முறைகள் நடைபெற்றிருக்கு, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடம், வைப்ரேஷன்ஸ் இருக்கும். ஹோம் ஓமாம்புலியூருக்கே பெயர் காரணம் வந்து ஹோம புகைகளால் சூழப்பட்ட ஊர், நான்கு மறை வேதமும் தினசரி ஓதப்பட்ட ஊர் அப்படின்னு ஒரு பாரம்பரியமான ஒரு பெயர் இருக்கு. இங்க வந்து அது அதையே ஒரு பாசிட்டிவான விஷயத்தையே இப்ப எப்படி நெகட்டிவா கொண்டு போறாங்க பாருங்க. நீங்க வீட்டில் தவசம் பண்ணக்கூடாது, வீட்டில் ஹோமங்கள் மற்றும் நெருப்பு மூட்டி செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா வீடெல்லாம் கருப்பாயிடுது அப்படிங்கிற அளவுக்கு பாதி பேருக்கு மைண்ட் செட் வந்திருக்கு. இது வந்து நம்ம சைட்ல இருந்து நம்ம இதை கவுன்சிலிங்லேயோ இல்லைன்னா ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணியோ, ஏ நல்ல விஷயம்டா இதெல்லாம் காது கொடுத்து கேளுங்கடா, நீங்க அரட்ராயிர போட்டு ஊர் சுத்தினா போறாதுடா, I don't know what is this அப்படின்னு கேட்டா போறாதுடா, இதை எல்லாருக்கும் எடுத்துட்டு போக வேண்டிய கடமை உனக்கும் இருக்குடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு சொல்ல வேண்டியது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நீதியரசருடைய இது வந்து நம்ம நீதிபதியை தான் விமர்சிக்க கூடாது, ஆனா கொடுத்த நீதியை பத்தி விமர்சிக்கலாம். அவர் இந்த ஊர்ல தான் இருக்காரா, இல்ல அவருக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு சாதாரண இந்து வாழ்வதற்கு அவன் என்ன பாடுபடணுங்கிறது அங்க இருக்கிறவனுக்கு தான் தெரியும். பெத்லஹேம்ல இருக்கக்கூடிய ஒரு எஃபெக்ட் தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு இந்துக்கு கன்னியாகுமரியில இருக்கு. அங்க தினசரி குருசு கட்டுறான், அவன் வந்து பஜனை பாடுறான். அந்த ஊர்ல ஆளே இல்லைன்னா கூட வெளியூர்ல இருந்து வேன் வச்சு அழைச்சிட்டு வரான். இந்த இம்சை அங்க இன்னும் அவங்க வலிமையா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்தை தாண்டி விட்டார்கள். இந்த அசோக் நகர்லேருந்து மேற்கு மாம்பலம் போற வழியில போஸ்டல் காலனி மூணாவது தெரு பஸ் திரும்பும். திரும்புற இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இயேசு ஜீவிக்கிறார், நீங்கள் அப்பத்தை ருசியுங்கள். அந்த இடத்துல யார் இருக்காங்க கிறிஸ்டியன்?
யார் அப்பத்தை ருசிக்க வர போறாங்கன்னு நமக்கு தெரியாது.
அங்க ஆளே இல்லை. ஆனா அவன் அங்க பெரிய வால்யூம்ல தினசரி பிரேயரை எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷமா போட்டுட்டு இருக்கான். நம்ம புகார் கொடுக்கும்போது போலீஸ் வந்து ஆஃப் பண்ணுமா, கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி இது வரும். இது ஒண்ணு. ரெண்டாவது, நான் நீதி அரசரையும் மதிக்கிறேன், நீதியையும் நான் மதிக்கிறேன். ஆனா ஒரு கிராமத்தானா, ஒரு விவசாயியின் ஏழை விவசாயியின் மகனா எனக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் நீதியரசர்கிட்ட ஒரு சில என்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறது தவறில்லை. ஏன்னா இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரிங்கிற காரணத்தினால.
சுப்ரீம் கோர்ட் வந்து கூம்பு வடிவ ஸ்பீக்கரை இருக்கக்கூடாது, கைட்டிடுன்னு சொல்றதுக்கு. இது நீதியரசருக்கு இந்த மாற்றம் தெரிஞ்சிருக்கும். தினசரி அவங்க ஐந்து வேளை தொழுகை, அவங்க ஐந்து வேளை தொழுகைக்கான அழைப்பு அந்த நகரம் அடிக்கிறது காலையில் அஞ்சே கால் மணிக்கு, அதுல எல்லாம் இந்த கூம்பொடிய ஸ்பீக்கர்ல தான் இருக்கு. இதை தடு இதை ஏன் வந்து ஏற்கனவே போடப்பட்ட ஆர்டரை இதுல என்ன சொல்றாரு, கன்னியாகுமரி மாவட்டத்துல இதே மாதிரி உத்தரவு நான் போட்டிருக்கேன், இருக்கிறது எனக்கு தெரியும், அந்த மதத்துக்கு மட்டும் இல்லை இந்த மதத்துக்கும் இப்படிதான்னு சொல்லும்போது ஒரே இதுல வச்சு பாக்குறாரு.
ம் ரெண்டையும் ஒரு ஒரே நோ
இதை பார்க்கும்போது தான் எனக்கு இன்னொரு இது என்ன வருதுன்னா, இது அவரோட யாரும் தொடர்பு பத்தி பார்க்க வேண்டாம். நான் தஞ்சாவூர்ல கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தபோது கல்யாண சுந்தரம் கிரவுண்டில் ஒரு அம்பையர் என்ன பண்ணான், அவுட்டுக்கு not out கொடுத்துட்டான், கிடையாதுடா போடான்ட்டான். இதை எப்படி சரி கட்டுறதுன்னு பார்த்தான். இது அவுட்டுக்கு not out கொடுத்தான், நாட் அவுட்டுக்கு அவுட்டு கொடுத்துட்டான். அடுத்தது அந்த கதையா இதை யாரும் அதையும் நீ யாரும் ஒப்பிட்டு கூடாது, அது தனி ஏதோ சொல்லணும்னு தோணிச்சு இப்ப சொல்றேன்.
ம்
நீதியரசர் இப்ப என்ன சொல்றாங்க, கன்னியாகுமரி ஜில்லாக்கு கொடுத்துருது இங்கேக்கும் இதாகும்னு. அது
நீங்க சொல்றது ஏதோ பொருந்தி வருது. நம்ம ஊர் இப்ப ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு அம்பையர் சொல்லியிருக்காரு, இந்தியாவும் இன்னொரு கண்ட்ரியும் விளையாண்டா இந்தியா விக்கெட் எடுத்தா அவருக்கு அவுட்டு மாதிரியே தெரியாது இந்த அம்பையருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது வந்து நான் உங்களுக்கு போஸ்டல் காலனி ஒரு உதாரணம் சொல்றேன். காட்டுமன்னாருடையிலேருந்து ஓமாமலியூர் போகும்போது ஒரு சூளை நட்டு ஒரு முனீஸ்வரன் சன்னதி இருக்கும், ஒரு கிராம தேவதை இது பாலத்தில். அங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு முழுசா நிலம்தான், விளை நிலம்தான், கிழக்க மேற்க ரெண்டு பக்கமும். அங்கே கொண்டு வந்து ஒருத்தன் குருசு கட்டி வச்சிருக்கான். ஏன்டா கட்டினேன்னா, ஏதோங்க அவர் கும்பிட்டு போறாருங்க, இது ஏங்க இது பண்றீங்க அப்படிங்கிறாங்க. யாரே ஆளே இல்லாத இடத்துல கட்டுறான். இப்போ என்ன ஆகும், நாளைக்கு வேற ஏதாவது வழிபாட்டு முறையில இஸ்லாமியர்களோ இந்துக்களோ போகும்போது நீ இந்த வழியா வராதுன்னு ஆரம்பிக்க போறான். அடுத்தது இந்த கூம்போடைய ஸ்பீக்கரும் இவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட இல்லாம ஆளே இல்லாத பகுதியில வெளியிலேருந்து கொண்டு வந்து ஆட்களை கொண்டு வந்து இறக்கி இவங்க என்ன கூத்தடிக்கிறாங்கன்னு தெரியும். ஐயப்ப பூஜையை வந்து அதுவும் வந்து நீங்க ஆடி மாசம் கூழ் ஊத்துறாங்க, கோவில்கள்லையும் சரி வழிபாட்டு தலங்கள்லையும் சரி.
இப்ப இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி பல இடங்கள்ல இப்ப கேஸ் போட்டுட்டே வருவாங்களேன்னு கேட்கிறேன்.
அதை தான் சொல்ல வரேன். ஏற்கனவே அன்னதானத்தை என்ன பண்ணிட்டாங்க, நீங்க வந்து இதுல போய் சர்டிஃபிகேட் வாங்க, ஃபுட் செல்ல சார் நீங்க வந்து அவன் சர்டிஃபை பண்ணணும், நீங்க பிரியாணி பள்ளி விழுந்த பிரியாணி இது பண்ணலாம், எச்ச துப்பின பிரியாணி கொடுக்கலாம், என்ன அது வந்து கெட்டுப்போன ஆடோ கோழியோ வச்சு நீங்க பிரியாணி கொடுக்கலாம், ஆனா சாமி பிரசாதம் வரும்போது நீ ஃபுட் செல்லேருந்து பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்.
ஃபுட் செல்ல போய்
இப்ப இது அனைத்தும் தெரிந்த நீதி அரசர் இவர் இது ரொம்ப மிகவும் வியப்ப வியப்பாக இருக்கின்றது. உண்மையிலேயே இது அப்பீலுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல போயாவது இதை சரி பண்ணியே தீரணும். இது வந்து ஒரு மிக மிக தவறான முன்னுதாரணமாகிவிடும்.
இந்துக்கள் வந்து ரொம்ப ரேரா கூட்டு பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். இப்போ அதுக்கும் நாம சங்கீர்த்தனத்துக்கெல்லாம் தடைன்னா இப்போ வேற
இப்ப திருவையாறுல உஞ்சவிருத்தி வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாளைக்கும் நடக்குது, கும்போணத்துல நடக்குது. இப்ப அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இந்த உஞ்சவிருத்திங்கிறதையே கேவலப்படுத்திட்டான் இந்த தீக்காக்காரன். என்ன பண்ணிட்டான், மற்றவன் எடுத்தால் பிச்சை, பார்ப்பான் எடுத்தால் உஞ்சவிருத்தியா அப்படின்னு.
பிச்சை எடுக்க.
அதாவது நக்கர நாய்க்கு செக்கது சிவலிங்கம் எதுன்னு வித்தியாசம் தெரியாத கதையா. பாம்பும் தொங்கும், புடலங்காயும் தொங்கும். ஆனா தொங்குறதெல்லாம் பாம்பா இருக்குமா இல்ல புடலங்காயா இருக்குமா? அந்த மாதிரி ஒரு மதிகெட்ட பயலுக இந்த தீக்காக்காரனுங்க. இப்ப எல்லாத்துக்கும் எடுத்து இதை பயன்படுத்த போறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அரசியல் கட்சி எப்பவோ வரப்போற தலைவருக்கு, அவர் ராத்திரி பத்து மணிக்கு வரப்போற வரப்போற தலைவருக்கு காலையிலேருந்து லவுட் ஸ்பீக்கரை அள்ள விடுறான். கேபரே டான்ஸை வச்சு கழகங்கள் கூட்டம் சேர்க்கறதுக்கான வேலையை செய்கிறாங்க. இவ்வளோ இதுகள் இதுலலாம் நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாதா? இப்போ அவங்களுக்கெல்லாம் எந்த இதுவுமே கிடையாதா? இப்போ திருவிழா நடக்குது, அறுபத்தி மூணு திருவிழாக்கு இந்த ஜட்ஜோட ஸ்டாண்டு என்னவா இருக்கும்? ஓமாம்புலியூர் மாசி மகம் ஒரு அங்க வந்து அன்னைக்கு வந்து கொள்ளக்கரையில ஒரு இருபதாயிரம் பேர் திதி கொடுக்க வரான். அன்னைக்கு போலீஸே மைக் வச்சு நாலு அஞ்சு பாயிண்ட்ல அவங்களே அனௌன்ஸ் பண்றாங்க, என்ஜிஓஸ் இது பண்றாங்க. அப்ப அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இல்லை இதெல்லாம் தொந்தரவா இருக்கு, அப்ப திருவிழாவே கூடாது அப்படின்னு ஒன்று வந்துருவாங்களா? இது இது வந்து உண்மையிலேயே மிக மிக கவலைக்குரிய விஷயம். இந்த நீதியரசர் வந்து பல்வேறு நல்ல தீர்ப்புகளை வழங்கிய நீதியரசர் எதன் அடிப்படையில் இப்படி வழங்கினாருங்கிறது எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இது வரைக்கும் அது புரிய புரிஞ்சிக்கவே முடியல. இதை நாம மேல்முறையீட்டுக்கு போனா மட்டும்தான் நமக்கு தீர்வு கிடைக்கும். அது.